கடந்த தினம் பெய்த கனமழையில் குட்டியார்வேலியில் வீட்டின் அருகில் இருந்த குன்று இடிந்து வீடு ஆபத்தாக மாறியுள்ளது. குட்டியார்வேலி பகுதியைச் சேர்ந்த செல்வராஜ் ஜெயமேரி தம்பதிகளின் வீடுதான் ஆபத்தாக மாறியுள்ளது. அதிகாரிகள் தேவையான பாதுகாப்பு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் இந்த குடும்பம் கோரிக்கையுடன் முன்வந்துள்ளது.
கடந்த திங்கட்கிழமை பெய்த கனமழையில்தான் குட்டியார்வேலி பகுதியில் வசிக்கக்கூடிய செல்வராஜ் ஜெயமேரியின் வீட்டின் அருகிலுள்ள பெரிய மண்குன்று இடிந்து வீட்டை சேதப்படுத்தியது. இந்த நேரத்தில் இவர்கள் இருந்தார்கள் என்றாலும் வீட்டின் சுவர் பாதுகாக்கப்பட்டதால் பேராபத்து தவிர்க்கப்பட்டது.
நான் வந்து ஒரு 3 வருஷத்துக்கு 4 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இந்த வீட்டில் தான் நாங்கள் இருக்கோம். திங்கக்கிழமை நைட்டு மழையில் எல்லாம் இடிஞ்சு வந்துருச்சு. இடிஞ்சு வந்ததுன்னு ஆண்டவர் எங்களை பாதுகாப்பு பண்ணி கொடுத்துருக்காரு, உயிரை பாதுகாப்பு பண்ணி கொடுத்துருக்காரு. எங்களுக்கு வேறு வீடோ வாசலோ எதுவும் இல்லை. நாங்கள் சொந்தமாக இருக்கிற மாதிரி இந்த வீட்டில் இருக்கோம். இந்த வீடு இப்படி ஆகி போச்சு. நீங்கள் பார்த்து எனக்கு ஒரு வீடு வேணும், தங்குறதுக்கு ஒரு வீடு வேணும். எனக்கு ஏதாவது நீங்கள் பார்த்து எனக்கு ஒரு உதவி செய்ததுக்கு.
தற்பொழுது இந்த வீடு ஆபத்தான நிலையில் உள்ளது. வேறு வீடுகளோ வசிக்க இடமோ இல்லாத நிலையில்தான் இவர்கள் தவிப்பது. மாட்டுப்பட்டி எஸ்டேட் R&Dயில் தான் இவர்கள் வேலை செய்தது. அங்கிருந்து ஓய்வு பெற்றுதான் கொட்டியார் வேலியில் வீடமைத்து இவர்கள் வசித்து வருவது. தற்பொழுது வீடு ஆபத்தான நிலையில் இனி என்ன செய்வதென்று தெரியாத நிலையில்தான் இந்த குடும்பத்தினர் தவிப்பது. அதிகாரிகள் உடனடியாக தேவையான பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்க முன்வர வேண்டும் என்பதுதான் இந்த குடும்பத்தின் கோரிக்கையாகவும் உள்ளது. News bureau, Munnar.